இந்திய இலங்கை இரு நாட்டு மக்களின் கலாச்சாரம் மற்றும் நல்லுறவை மேம்படுத்தும் விதமாக சென்ற ஆண்டு அக்டோபர் பதினான்காம் தேதி நாகையிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு பன்னாட்டு பயணியர் படகு போக்குவரத்து சேவையை பாரத பிரதமர் நரேந்திர மோடி துவக்கி வைத்தார். நாகையிலிருந்து காங்கேசன் துறைக்கு சென்று வந்த படகு போக்குவரத்து என்பது சீதோஷ்ண நிலை காரணமாக நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் சீதோஷ்ண நிலை சரியாகும் என எண்ணி நாகை காங்கேசன் துறை இடையே நிறுத்தப்பட்டிருந்த பன்னாட்டு பயணியர் படகு போக்குவரத்து சேவை என்பது மீண்டும் வரும் பதிமூன்றாம் தேதி முதல் துவங்கப்பட இருந்தது. இதற்கான அறிவிப்பை இலங்கையை சேர்ந்த சிவகங்கை பெர்ரி படகு நிர்வாக இயக்குனர் நிரஞ்சன் நாகையில் சமீபத்தில் அறிவித்திருந்தார். இதனிடையே தொடர்ந்து வங்கக்கடல் பகுதியில் கடல் சீற்றம் மற்றும் நீரோட்டம் அழுத்தம் காரணமாக அந்தமானில் உருவாக்கப்பட்ட பிரம்மாண்ட பெர்ரி படகு நாகைக்கு வருவதில் சிக்கல் எழுந்துள்ளது. இதையடுத்து இன்று துவங்க இருந்த இந்திய இலங்கை பன்னாட்டு பயணியர் படகு போக்குவரத்து சேவையை அந்நிறுவனம் வரும் பதினேழாம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளது. இதனிடையே அந்தமானிலிருந்து நாகைக்கு வரவேண்டிய பயணியர் படகு தாமதமானதால் யாழ்ப்பாணம் செல்லவிருந்த சுற்றுலா பயணிகள் மற்றும் வர்த்தகர்கள் அங்கு ஏமாற்றமடைந்துள்ளனர். மேலும் பதிமூன்றாம் தேதி இலங்கை செல்ல முன்பதிவு செய்த பயணிகளின் பயணத்தை வரும் பதினேழாம் தேதிக்கு மாற்றிக்கொள்ளலாம் என்றும் அல்லது கட்டணத்தை திரும்ப பெற்றுக்கொள்ள W W W dot sailindustry dot com என்ற இணையதளத்தை தொடர்பு கொள்ளலாம் என படகை இயக்கும் நிர்வாகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது.